3 Cent இடத்துல ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொடுத்துருக்குறோம். அதுவும் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. எந்த அளவுக்கு ஒரு பக்காவான ஃபினிஷிங்கில் கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மாநகராட்சி லிமிட்லேயே வந்திருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு செங்கல் கட்டடமாக மேக்ஸிமம் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது Tirupur Homes YouTube சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாமே ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 26 அடி அகலங்க, 50 அடி நீளம் அப்படிங்கிற மாதிரி வீட்டோட நீளம் அகலமாக அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள், சுற்றி உங்களுக்கு பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான், நல்லா மெயினான ஏரியா. வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க, பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் எல்லாமே சூப்பரான பண்ணி கொடுத்தாங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா வீட்டோட ரைட் சைடில் மாடி படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கைப்பிடி எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. நல்லா ப்ரீமியமாக எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வெளியிலே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. வீட்டோட உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சுற்றி இடம் விட்டு காத்தோட்டத்துக்காக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டோட டிசைனுமே எல்லாமே பக்கா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வால் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங், மெயினான ஃபால் சீலிங் சூப்பரான டிசைனுங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 20ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலுங்க. மேக்ஸிமம் பெரிய சைஸ் ஹால் ரொம்ப ரேர். 16க்கு 20 சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கிச்சன் வித் டைனிங், பூஜை ரூமோட உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. கிச்சன் நல்லா ஓப்பன் கிச்சன், பெரிய சைஸ் கிச்சனாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 6க்கு 16ங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக வந்தது. மெயினாக வால் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பெட்ரூம் 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பெயிண்டிங் ஒர்க்கு, அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட் இடத்துல 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், போர், நிலத்தொட்டி அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனோட இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாநகராட்சி லிமிட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸர் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடு தெரியுங்க எல்லாருக்கும். பிஎன் ரோட்லேருந்து வரலாம், அல்லது நீங்கள் கூலிபாளையம் நாலு ரோட்லேருந்து வரலாம். பிஎன் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா பூலுவப்பட்டி சிக்னல்லேருந்து ரைட் எடுக்கணும். வாவிப்பாளையம்னு சொல்லுவாங்க. கூலிப்பாளையம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் விகாஸ் வித்யாலயா ஸ்கூல் தாண்டி வந்தீங்கன்னா வாவிப்பாளையம் சொல்லுவாங்க. வாவிப்பாளையம் பக்கத்தில் வாரணாசி பாளையத்திலே பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை 52 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை பற்றி முழு விவரங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.